இந்தியாவின் தலை சிறந்த விஞ்ஞானி, இந்தியாவின் முன்னாள் குடியரசுத் தலைவர், இந்திய ஏவுகணை நாயகன் மற்றும் அனைவராலும் மதிக்கத்தக்க அற்புதமான மனிதர் அப்துல் கலாம் அவர்களின் வரலாறு. ஆயிரத்து தொள்ளாயிரத்து முப்பத்தொன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதம் பதினைந்தாம் நாள் ராமேஸ்வரத்தில் பிறந்தார். தன்னுடைய பள்ளி படிப்பை முடித்த பிறகு திருச்சிராப்பள்ளியில் உள்ள செயின்ட் ஜோசப் கல்லூரியில் இயற்பியலில் இளங்கலை பட்டம் பெற்றார். ஆனால் இயற்பியல் துறையில் ஆர்வமில்லை என உணர்ந்த இவர் தன்னுடைய விண்வெளி பொறியியல் படிப்பை சென்னையில் உள்ள எம்ஐடியில் தொடங்கினார். பின்னர் அதே கல்லூரியில் முதுகலை பட்டமும் பெற்றார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபதாம் ஆண்டில் அப்துல் கலாம் தனது முதல் பணியை டிஆர்டிஓவில் தொடங்கினார். பின்னர் இந்திய விண்வெளி ஆராய்ச்சி நிறுவனமான இஸ்ரோவில் சேர்ந்தார். இந்தியாவின் முதல் செயற்கைக்கோளான ரோகிணி ஒன் ஐ விண்ணில் அனுப்பியதில் முக்கிய பங்காற்றினார். அவரது ஏவுகணை ஆராய்ச்சிகள் இந்தியாவின் பாதுகாப்பு துறையில் புரட்சியை ஏற்படுத்தின. இந்தியா அணு ஆயுத வல்லரசாக மாறுவதில் பொக்ரான் அணு ஆயுத சோதனை உலக நாடுகளை இந்தியாவின் பக்கம் திரும்பி பார்க்க வைத்தது. இந்தியாவின் பதினோராவது குடியரசுத் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். இந்தியர்கள் அவரை அன்போடு மக்களின் ஜனாதிபதி என்று அழைத்தனர். அவரது வாழ்நாளின் நோக்கம் இந்திய நாட்டை வல்லரசாக்குவது மற்றும் இந்தியாவை வளமாக்குவதாகவும். அப்துல் கலாம் அவர்களுக்கு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தி ஒன்னில் பத்மபூஷன் விருதும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூறில் பத்ம விபூஷன் விருதும், ஆயிரத்து தொள்ளாயிரத்து தொண்ணூத்தி ஏழாம் ஆண்டு இந்தியாவின் மிக உயரிய விருதான Bharath Ratna விருது வழங்கி இந்திய அரசாங்கம் அவரை கௌரவித்தது. மேலும் அப்துல் கலாம் அவர்களுக்கு இரண்டாம் கிங் சார்லஸ் பதக்கம் வழங்கப்பட்டது. இந்த விருது ராயல் சொசைட்டி யுனைடெட் கிங்டம் வழங்குகிறது. இந்தியாவில் அறிவியலை மேம்படுத்துவதில் அவர் செய்த சிறந்த பங்களிப்பிற்காக இந்த விருது வழங்கப்பட்டது. பின்னர் American Society of Civil Engineers அமைப்பின் ஹூவர் மெடல் வழங்கப்பட்டது. இறுதி வரைக்கும் பிரம்மச்சாரியாக வாழ்ந்த ஏ பி ஜே அப்துல் கலாமின் எளிமையான வாழ்க்கையும் அவரது இனிமையான பேச்சும் எல்லோரையும் கவர்ந்தது என்றால் அது வியப்பில்லை. எதிர்கால இந்திய இளைஞர்கள் கையில் என்ற அவர் கனவு காணுங்கள், அந்த கனவை நினைவாக்க பாடுபடுங்கள் என்னும் வாக்கியத்தை இளைஞர்களின் மனதில் வேரூன்ற செய்தவர். இரண்டாயிரத்து பதினைந்து ஜூலை இருபத்தி ஏழு அன்று அவர் மேடையில் உரையாற்றிக் கொண்டிருந்த போது திடீரென மயங்கி விழுந்தார். அந்த மகத்தான சிந்தனையாளர் மறைந்தாலும் அவர் விதைத்த கனவுகள் இன்றும் இந்திய இளைஞர்களின் மனங்களில் ஒளிர்கின்றன. மேலும் பல்வேறு வீடியோக்களை காண MAYO MAX டிவிக்கு சப்ஸ்கிரைப் செய்யவும். நன்றி.